Hi friends, நம்ம ஸ்டார் farm. நம்ம ஃபார்மில் வந்து இன்றைக்கி முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல ஆரோக்கியமான முயல் பண்ணை எப்படி நம்ம அமைப்பது, முயல் பண்ணையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும். முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது முயல் பண்ணையில் மொத்தத்திலே ஒரு நாலு டிப்ஸ். இந்த நாலு டிப்ஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும், முயல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக ஒரு சக்ஸஸ் ஃபார்மாக கொண்டு வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல குடி தண்ணீர், சுத்தமான குடி தண்ணீர் இதே மாதிரி ஒரு மண் தொட்டியில் நீங்கள் எப்பவும் முயலுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கணும். அதே போல் சுத்தமான தீவனம், அதாவது பூஞ்சிகள் எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல ஹெல்த் உள்ள மினரல் மிச்சல் தாதுக்கள் இது எல்லாமே கலந்த ஒரு தீவனம். மூணாவது பசுந்தீவனம். பசுந்தீவனங்கள் ஒரே வகையான பசுந்தீவனம் கொடுக்காம எல்லா சத்துக்களும் நிறைந்த பசுங்க தீவனம், மரப்பயிறு, செடி பயிறு, கொடி பயிறு, இந்த மாதிரி எல்லா வகையான பசுந்தீவனமும் கலந்து கொடுக்கணும். அதே போல் பண்ணை வந்து எப்பவுமே காத்தோட்டம் உள்ள இடமா இருக்கணும். அதாவது காற்று ஒரு சைட்லேருந்து வந்து இன்னொரு சைடு வெளியே போகிற மாதிரி ஒரு நல்ல காத்தோட்டமாக இருந்தால் போதும். இந்த நாலு முக்கியமான டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், பண்ணையில் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் பண்ணை வந்து நூற்று நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஃபார்மாக தான் அமையும். தண்ணியை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் சுத்தமாக தண்ணி டெய்லி நீங்கள் மாற்றி மாற்றி வச்சாலே போதும், அதுவே போதுமானது. அடர் தீவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து கிலோ அடர் தீவனம் நீங்கள் எடுக்கும்போது அந்த பத்து கிலோ ரெண்டு கிலோ அரிசி தவிடு, ரெண்டு கிலோ கோதுமை தவிடு, ரெண்டு கிலோ உளுந்து தூசி, ரெண்டு கிலோ மக்காச்சோள மாவு, ரெண்டு கிலோ கம்பு மாவு, அது கூட மினரல் மிக்சர், தாது உப்பு, இதுக்கப்புறம் ஹெல்த்துக்கு டானிக்கு, அந்த ஆஸ்டோபெஸ்ட்டு, க்ரோவிப்ளெக்ஸு, இல்லை மல்டி விட்டமின், இது இவ்வளோத்தையும் கலந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் போல் கடலை புண்ணாக்கு ஊற போட்டு டெய்லி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைக்கலாம். அது கூட உங்களுக்கு ஹெல்த்துக்கு தேவை அப்படின்னா ஊற வச்ச கொண்ட கடலை, நாட்டு கொண்ட கடலை ஒரு நாலு அஞ்சு கொண்ட கடலை ஒரு முயலுக்கு வர்றது மாதிரி நீங்கள் டெய்லி எடுத்து வச்சாலே போதும். ஒரு நல்ல அடர் தீவனம் மட்டும் ஃபுல் சத்துக்கள், அதாவது வயிற்றில் இருக்கிற குட்டிங்க, பிறந்த குட்டிங்க, பால் கொடுக்குற தாய்களுக்கு, ஆண் முயலுக்கு, எல்லா முயல்களுக்கும், சின்ன குட்டிலேருந்து பெரிய சைஸ் முயல் வரை எல்லா குட்டிங்களுக்கும் தேவையான சத்துக்கள் இதுலேருந்து கிடச்சிரும். முயல் பண்ணை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் பண்ணை வந்து எப்பவுமே காத்தோட்டம் உள்ள பண்ணையாக இருக்கணும். பண்ணை வந்து ரொம்ப பெருசாக அடைச்சி போட போட்டு உள்ள அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணாமல் யூரின் ஸ்மெல்லு இந்த மாதிரி இருந்தாலே கண்டிப்பாக நோய் வாய்ப்பு வரும். நோய் வாய்ப்பு வந்தாலே பண்ணை வந்து ஒரு ஃபெயிலியர் பண்ணையாக தான் இருக்கும். ஸோ பண்ணையை பொறுத்தவரை நீங்கள் நீளம் எத்தனை அடி வேணாலும் கொண்டு போயிடலாம். வீதியை பொறுத்தவரை மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி வீதி போதும். ஒரு சைட்லேருந்து காற்று உள்ளே வந்து இன்னொரு சைடு காற்று வெளியே போகிற மாதிரி நல்ல ஒரு காத்தோட்டமாக இருந்தாலே போதும். பண்ணை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளே வந்து யூரின் ஸ்மெல் எதுவுமே இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிடணும். அப்படி இருந்தாலே மேக்ஸிமம் உங்கள் farm வந்து ஒரு சக்ஸஸ் farm தான். அதே போல் நீங்கள் பசுந்தீவனம் கொடுக்கும்போது நீங்கள் வளர்க்குற பசுந்தீவனங்கள் இருந்ததுன்னா ஒரே மாதிரியான பசுந்தீவனங்களை வளர்க்காம கொஞ்சம் கோஃபோரு, கொஞ்சம் சூப்பர் நேப்பியரு, கொஞ்சம் மல்பெரி, அதே போல் கொஞ்சம் போல் வேலி மசாலு, இந்த மாதிரி எல்லா வகையான பசுந்தீவனங்களும் மிக்ஸ் பண்ணி வளர்க்குற மாதிரி வளங்க. இதில் நீங்கள் வரப்புலேருந்து புல்லு அறுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரே போல் பசுந்தீவனம் கொடுக்காம எல்லா வகையான பசுந்தீவனங்களும் கலந்து மரப்பயிறு, கொடி பயிறு, செடி பயிறு, அதே மாதிரி பயிர் வகைகள் வரக்கூடியது, அதாவது நம்ம கடலை, நிலக்கடலை கொடி, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் அதுலேருந்து கிடைக்கும் போது கண்டிப்பாக ஒரு farm வந்து ஒரு சக்ஸஸ் ஃபார்மாக இருக்கும்.
இப்போ நீங்கள் வளர்க்குற முயலை உங்களால் விற்க முடியல அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு வளர்க்குறதுக்கு முயல் வேணும் அப்படின்னா நம்ம ஸ்டார் ஃபார்மை கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக பண்ண வைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான தாய் முயல்கள் நம்ம உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு விற்பனைக்கு தந்துட்டுருக்குறோம். அதே போல் விற்க முடியாதவங்களுக்கு அவங்கள்ட்ட அந்த முயலை பைபேக் ஸ்கீமில் வாங்கி அதையும் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மார்க்கெட்டுக்குள்ளே உங்களை புதுசாக வரவங்களையும் நாங்கள் வந்து வரவேற்கிறோம். நண்பர்கள் முயல் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் நம்ம ஸ்டார் ஃபார்மாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.